வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம். சாப்பாடுங்க, சுட சுட சாதம் சாதம் வச்சுக்கலாம். இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பாருங்க. நல்லா மல்லித்தழைலாம் போட்டு மணக்க மணக்க சாம்பார் வச்சாச்சுங்க. அடுத்து பாருங்கள், தயிர் இருக்குது, தயிர் வச்சுக்கலாம் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் அவ்வளோதாங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், தயிர் இருக்குங்க, தயிர் அப்பளம் இருக்குங்க. அடுத்து அவ்வளோதான் இன்றைக்கி மதிய லஞ்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள்.